Tamil TV யின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. ஆண்கள் பல பெண்களுடன் உறவில் இணைய முயல்வதற்கான 7 காரணங்கள். ஆண்களில் பல பேர் மனதளவிலும் சிலர் பேர் உடலளவிலும் பல பெண்களுடன் உறவில் இணைய விருப்பம் காட்டுவார்கள். இது ஆண்கள் உலகை மிகப்பெரிய சுவாரஸ்யமாக இருந்து வருகிறது பல காலமாக. பெண்களுடன் ஒப்பிடும்போது ஆண்கள் தான் பலருடன் உறவில் இணைய அதிகம் விருப்பமும் ஈடுபாடும் காண்பிக்கின்றனர் என சர்வதேச ஆய்வறிக்கை கூறுகின்றது. அப்படி எதனால் ஆண்கள் இப்படி இருக்கிறார்கள் என சிந்திக்கும் அதற்கு 7 முக்கிய காரணங்கள் இருக்கிறது என கூறுகின்றனர். 1. ஆண்கள் தனது அஜானுபாகுவான பிம்பத்தை பெண்கள் மத்தியில் நிலைநிறுத்ததான் இப்படி பல பெண்களுடன் உறவில் இணைய விரும்புகின்றனர் என முதல் காரணம் கூறப்படுகிறது. தன்னல ஒரே நேரத்தில் பல பெண்களை ஆள முடியும் என்பதை ஆண்கள் கர்வமாக பெருமையாக கொண்டிருக்கின்றனர். 2. ஆண்களில் யாருக்கெல்லாம் திருமண வாழ்க்கை நினைத்தது போல அமையவில்லையோ அவர்கள் பல பெண்களுடன் உறவில் இணைய விருப்பப்படுகின்றனர். உடலுறவு ரீதியாகவோ மன ரீதியாகவோ தன் துணையிடம் இருந்து கிடைக்காத ஒன்றை மற்ற பெண்களிடமிருந்து கிடைத்தால் இந்த தவறை ஆண்கள் அதிகமாக செய்கின்றனர். 3. அளவுக்கு அதிகமாக சொத்து இருக்கும் ஆண்களில் சிலர் பெண்களையும் விலை பேசி வாங்கிவிடலாம் என்ற எண்ணம் கொண்டிருக்கின்றனர். இதில் ஆச்சரியம் என்னவெனில் விலைக்கு போகும் பெண்களும் சிலர் இருக்கின்றனர். பணம் என்ற போதை உறவு என்னும் புனிதத்தை கொன்று தின்றுவிடுகிறது. 4. ஆணாதிக்கம் கொண்ட சமூகங்களில் இது மிகவும் இயல்பாக காணப்படுகிறது. பெண்களை அடிமைப்படுத்தி கட்டுப்படுத்தி வாழும் ஆண்கள் பல பெண்களுடன் உறவில் இணைவது தனது அந்தஸ்தை குறிப்பாக பார்க்கின்றனர். 5. ஆபாச படங்களுக்கு அடிமையாக இருக்கும் ஆண்கள் பலர் பல பெண்களுடன் இணைய வேண்டும் என்று பெண்களை ஏமாற்றி மகிழ வேண்டும் என்ற இச்சை எண்ணத்தில் மூழ்கி இவ்வாறான செயல்களில் ஈடுபடுகிறார்கள். 6. சமூக தளங்களின் உறுதுணையுடன் இன்றைய மாடர்ன் ஆண்கள் எளிதாக பல பெண்களுடன் உறவில் இணைய முயல்கின்றனர். குறிப்பாக மேற்கத்திய மோகம் என்று பார்ட்டிகளில் ஈடுபடும் பெண்களை குறிவைத்து தூக்க ஒரு கும்பலே இருக்கிறது. 7. எல்லாவற்றுக்கும் ஆண்களே காரணமாக இருப்பது இல்லை. ஒரு சில தருணங்களில் ஆண்களை மயக்க நினைக்கும் பெண்கள் தவறான உறவில் இணைய ஈடுபாடு காட்டும் பெண்கள் வளைவிருக்கும் போது அவர்களிடம் ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது என்றும் ஆண்கள் தயக்கம் காட்டுவது இல்லை. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.